சூப்பரா மணக்க மணக்க நம்ம சத்தான மாப்பிள்ளை சம்பா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா அரிசியில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதுல இரும்பு சத்து, நார் சத்து, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நான் செய்யற இதே முறையிலே செஞ்சு பாருங்க. கஞ்சே பிடிக்காதவங்க கூட குடிப்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். எப்பயுமே டிஃபனுக்கு இட்லி தோசை செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சத்தான கஞ்சி கூட செஞ்சு குடிக்கலாங்க. காலையில இது நீங்க ஒரு கிளாஸ் குடிச்சா போதும், நாள் முழுக்க உற்சாகமா இருக்கலாம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியா மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு எப்படி கஞ்சி செய்யறதுங்கிறதாங்க பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி செய்யறதுக்கு நான் நூறு கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை அப்படியே பவுல்ல வச்சிருக்கேங்க. இந்த தண்ணியை வீணாக்காம நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது இந்த அரிசி ஊறணுங்க. இது அதிகமா பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் தான் சாப்பிட்டாங்க. தண்ணியை வடிகட்டி தாங்க இந்த அரிசி வச்சிருக்கேன். இப்ப இது மிக்சி ஜார்ல போட்டு ஒன்னும் பாதியமா உடைச்சிக்கலாம். நம்ம இதை அப்படியே வேக வச்சோமா அரிசி அரிசியாவே இருக்கும், எத்தனை விசில் விட்டாலும். ஸோ அதனால கொஞ்சம் குருணை குருணையா உடச்சி தான் நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ இது குருணை குருணையா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. நோய் பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு குக்கர்ல கொட்டிடலாம். பாருங்க, இப்படி நோய் பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதுல மீதி தேவையானதும் சேர்த்துக்கலாங்க. நான் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து அரை மணி நேரமா ஊற வச்சிருக்கேன். இப்போ இதுலயே போட்டுடலாம். வெறும் அரிசியில மட்டுமே கஞ்சி வச்சு கொடுத்தா நம்ம பசங்க குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்புலாம் சேர்த்து போடும்போது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு இன்னும் சத்தும் அதிகம். இதுலயே மீதி தேவையானதும் சேர்த்துக்கலாங்க. மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகமும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இப்ப வேணுங்கிற அளவு தண்ணி ஊத்திக்கலாங்க. அரிசி ஊற வச்ச தண்ணி அளந்து ஊத்திக்கிறேன். அரிசி ஊற வைக்கும் போதும் ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி கழுவி கீழே ஊத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச தண்ணி தான் இது. அரிசி ஊற வச்ச தண்ணி ரெண்டு கிளாஸ் இருக்குங்க. மீதி நம்ம நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு கஞ்சி திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ மூணு கிளாஸ் ஊற்றிருக்கேன். நாலு, அஞ்சு, அஞ்சு டு ஆறு கிளாஸ் வரைக்கும் தண்ணி ஊற்றலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினோமா விசில் வரும்போது வெளியடிக்கும். ஸோ அதனால அஞ்சு டு ஆறு வச்சா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இப்போ ஒரு வாட்டி இதை கிளறி கொடுத்துடலாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வருதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். போதுங்க. இனிமேல் குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை அஞ்சு விசில் விட்டுறலாங்க.
அவ்வளோதாங்க, அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குக்கர் ஆவி போட்டோம் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ kanji தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதிலே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் அரை பெரிய வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. நம்ம kanjiனா சும்மா பிளைனாக வச்சு கொடுத்தா நம்ம வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செஞ்சு கொடுக்கும் போதும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் பிங்க் கலராக வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் போதும் நல்ல மணமா இருக்குங்க நம்ம kanji. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போயிடுச்சுங்க. அடுத்தது கொஞ்சமா புதினா இலை போட்டுக்கலாம். இப்போ இதுவும் அப்படியே ரெண்டு கலர் கிளறிக்கலாம். புதினா இலை இருந்தா கண்டிப்பா போடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அளவு கிளறுனா போதுங்க. அடுத்தது ஒரே ஒரு தக்காளி பொடியா கட் பண்ணியிருக்கேன். தக்காளி இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்ப அடுத்தது முக்கியமான பொருள் கீரை, அதாவது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதுவும் போட்டுடலாம். இந்த kanjiயோட ஸ்பெஷலே நம்ம முருங்கைக்கீரை போட்டு செய்யறதாங்க. இதுலயே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. நான் எப்பயுமே சொல்றதுதான், கீரை வதக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வதக்கணும். அப்பதான் கலர் மாறாம இருக்கும், நமக்கு முழு சத்தும் கிடைக்கும். ஸோ கீரை போட்டு வதக்கும் போது ரொம்ப நேரம் போட்டு வதக்க கூடாது, ஜஸ்ட் சுருங்குனா போதுங்க. பத்து டு இருபது செகண்ட் கிளறி கொடுத்தா போதும். நீங்க கீரை போட்டும் செய்யலாம், போடாமலும் செய்யலாம். பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்டும் நல்லா இருக்கும். சும்மா வெறும் அரிசியில kanji காய்ச்சறதை விட இந்த மாதிரி அரிசி, பருப்பு, கீரை எல்லாம் போட்டு சத்தா செஞ்சு கொடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சுருங்குனா போதுங்க. இனிமே வேக வச்ச kanji எடுத்து இதுல ஊத்திடலாம். குக்கர்ல கொஞ்சமா சுடு தண்ணி ஊத்தி அப்படியே அலசி ஊத்திடுறேங்க. இப்ப அடுப்பணல் மீடியமா வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். kanjiயோட திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊத்திக்கணுங்க. நம்ம இதுல இன்னும் தேங்காய் பால் ஊத்தணும், அதனால ரொம்ப தண்ணி ஊத்த வேண்டாம். இப்ப இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்ப லாஸ்டா இதுல மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்ப இது ஒண்ணு சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். நீங்க மிளகுத்தூள் உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதுங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் லாஸ்டா ரெண்டு பச்சை மிளகா அப்படியே போட்டுக்கிறேன். விருப்பப்பட்டா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிளேவருக்காக தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது திக்கான தேங்காய் பால் இரநூறு எம்எல் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த தேங்காய் பால் இதிலே ஊத்திடலாம். கிளறிக்கிட்டே ஊற்றணும், அதுவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும், இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. தேங்காய் பால் நீங்க கூடி குறைச்சி ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான். லாஸ்டா இப்படி தேங்காய் பால் ஊற்றுனா நம்ம kanji ரொம்ப சுவையா இருக்கும். நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஊற்றுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரா மணக்க மணக்க நம்ம சத்தான மாப்பிள்ளை சம்பா kanji ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க.
உங்கள நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா மாப்பிள்ளை சம்பா அரிசியில ஏதாவது ரெசிபி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமா kanji செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ப்ளீஸ் சேம் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் செய்யற மாதிரி செஞ்சா கண்டிப்பா நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு பிடிக்காது. சின்ன சின்ன வித்தியாசங்களோட தான் செஞ்சிருக்கேன். இந்த kanji யாருமே வேணானே சொல்ல மாட்டாங்க. அதுவும் இன்னைக்கு கீரை போட்டு செஞ்சிருக்கோம். முருங்கைக்கீரையில நிறைய எதிர்ப்பு சத்து இருக்கு. ஸோ கண்டிப்பா இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. முருங்கைக்கீரையை பொரியல் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது, இந்த மாதிரியும் செய்யலாம். நான் மாப்பிள்ளை சம்பா அரிசியில செஞ்சிருக்கேன். இதே நீங்க கவுனி அரிசியிலையும் செய்யலாம், நார்மல் நம்ம சாப்பாட்டு அரிசியிலையும் செய்யலாம், நம்ம விருப்பம் தான். இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நான் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் ரொம்ப முக்கியம். வதக்கும் போது என்ன போட்டேன், ஸோ அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி kanji ரொம்ப திக்கா வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இது செஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் புட்டு மாதிரி ஆயிடும். ஸோ கொஞ்சம் தளர்வாவே வைங்க. அப்பதான் கொஞ்சம் ஆறுன பிறகு குடிச்சாலும் நல்லா இலகலா இருக்கும். இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த kanji சூப்பரா செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். எனக்கு வந்து இந்த kanji ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் ஃபீவர் கோல்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, உங்க தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்கும். ம் Oh my God, இந்த kanji யாருமே பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். ரொம்ப மைல்டாக இருக்கு, வயசானவங்க கூட குடிக்கலாம். ஸோ காரம்லாம் இதில் அதிகமாக தெரியாது. ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லயும் cook with sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.